ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல சாஃப்டான நல்ல பஞ்சு மாதிரியான coconut புட்டிங் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்கு போக முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த coconut புட்டிங் சாப்பிட்றதுனால என்ன பலன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். coconut புட்டிங் நீங்கள் சாப்பிடும் போது அல்சர் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக குணமாகுது. இது வந்து அதிகமாக நம்ம தேங்காய் பால் எடுத்து செய்கிறதுனால உங்களுக்கு அல்சர் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு குணமாயிடுங்க. இது நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட தோணுதா? வாங்க அதுக்கு என்னென்ன பொருளாக தேவைன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 தேங்காய் எடுத்திருக்கேன். இதுவே உங்கள்கிட்ட பெரிய தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தேங்காய் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா முத்துன தேங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பால் வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இதை வந்து நல்லா உடச்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு பவுல் நிறைய இருக்குது. அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதை வந்து நல்லா பட்டும் போல் நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம கட்டியான பால் தான் தேவை. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் கட்டியான பால் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு தண்ணி தான், ஒரு பால் தான் எடுக்கணும். தலைப்பால்னு சொல்லுவோம் இல்லையா, அது மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். தலைப்பால் மட்டும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு வந்து coconut புட்டிங் செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இதுக்கு தேவைப்படும். கார்ன்ஃப்ளவர் பொடி பார்த்தீங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் மட்டும் போதும். நீங்கள் வந்து 2 டேபிள் டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து கட்டிப்படாமல் வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட கட்டிப்படக்கூடாது. நாம் வந்து அடுப்பில் வந்து பாலை வந்து காய்ச்சிட்டே செஞ்சுட்டு இருந்தபோது இது வந்து ஈஸி சீக்கிரத்தில் வந்து தேங்காய் பால் வந்து கட்டிப்பட்டுரும். அதனால் வந்து முதல்ல நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம். கட்டிப்படாமல் நல்லா தண்ணியில் வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காமல் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டுனா மாவு வந்து அப்படியே கரையாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பால் அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். கட்டியான தேங்காய் பால், தலைப்பாலை மட்டும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த பாலை வந்து கொஞ்சம் சூடை கொதிக்க விட்டுறக்கூடாது. கொஞ்சம் சூடு ஏறின உடனே ஏலக்காயை வந்து நீங்கள் திரிச்சும் போடலாம், இந்த மாதிரி வந்து பிச்சு கூட போடலாம். அதனால் 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கிடக்கூடாது, பால் பொங்குனா தெரிஞ்சிடும். அதனால் வந்து பால் வந்து நல்லா சூடான உடனேயே நாம் கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கட்டியாக ஆரம்பிக்கும். உடனே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டியாக ஆரம்பிக்கும். நீங்கள் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் வந்து சிம்மோட்லேயே வச்சுக்கோங்க. நாம் வந்து தீயை அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சீக்கிரத்தில் வந்து வேகாது, சீக்கிரத்தில் வந்து நம்மளுக்கு கெட்டிப்பட்டுரும், நல்லாவும் இருக்காது. அந்த வாடை பச்சை வாடை வந்து சீக்கிரத்தில் போகாது. அதனால் சிம்மோட்லேயே வச்சு நல்லா இருக்கோங்க. ஒரு பிஞ்சு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரை சேர்த்த உடனேயே பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் மெல்ட்டாக ஆரம்பிக்கும். நல்லா வந்து கையை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து ஒரு மெல்ட்டு கொடுக்கும். மெல்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து கெட்டியாக ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஏதாவது உங்களுக்கு கலர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கலராக கூட சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா வந்து கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. ஒன்லி ஒயிட் கலர் வச்சே நான் வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எந்த கலர் எதுவுமே கொடுக்கல. இந்த மாதிரி நீங்கள் கையை எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொதிக்க ஸ்டார்ட் பண்ணும். இது வந்து கரெக்டான பதம். இதுக்கு மேலே கெட்டியாயிட்டினாலும் ஒரு கொஞ்சம், அதாவது நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்காது, கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் வந்து இந்த லெவல் வந்து போதும். இப்போவே நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா பஞ்சு போல் கேக் மாதிரி அப்படி வந்து கடல் பாசி லெவலுக்கு இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம அகர் அகர் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் கடல் பாசி அளவுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். கொஞ்சம் டெக்கரேட்டிங்காக நான் வந்து மேலே வந்து புதினா இலையை வச்சுருக்கேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங்.